லைவ் அப்டேட்டு லைவில் ரெண்டு சம்பவம் நடக்குது. ஒரு பக்கம் வந்து Soundharya கொஞ்சம் ஃபன் பண்ணுறாங்க, அது என்னென்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இந்த ஜாக்லின் அப்படிங்கிற அந்த ஃபேக்லின் இருக்குல்ல, திருப்பி திருப்பி Soundharya வந்து ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி மஞ்சிரேட்டை முத்துக்குமரன்ட்ட அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துலேயும் வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. அந்த ஃபேக்லினுக்கு நம்ம வந்து ஒரு செருப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத மெயினாக அந்த வீடியோவே. அதாவது ஃபேக்லின் Soundharyaவுக்கு வந்து ஒஸ்பர் கொடுத்துட்றாங்க. அப்படியே Soundharya உட்காந்துருக்காங்க. பேய் குழந்தை எந்திரிச்சு சொல்லுது, நீ வந்து பாயசத்தை கொடுக்க மாட்டே, மற்றவங்களுக்கு வந்து பாய்சனை கொடுப்ப, நீ வந்து ஒரு பைத்தியக்காரி அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி இந்த விஷால் அப்படிங்கிற வந்து நீ உன் முன்னாடி நின்று பேசுகிற அளவுக்கு நீ வந்து ஒருத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி கேவலமாக வந்து பேசுகிறான். அதே மாதிரி இந்த மஞ்சரி அப்படிங்கிற அம்மா எந்திரிச்சு, ஆஹா இது வந்து உங்கள் அப்பாவுடைய பேக்கரி இல்லை, Bigg Boss வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னொரு பக்கம் வர்ஷினி எந்திரிச்சு குவா குவா டாக் மாதிரி நீ வந்து குலைச்சிக்கிட்டே இருப்ப, மற்றபடி நீ ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனை பேர் போட்டு அடிக்கும் போது அதே நேரத்தில் Soundharya போய் ஒரு சம்பவம் பண்ணிச்சு பாரு, எல்லாரும் நிப்பாட்டி வச்சு என்ன சம்பவம் பண்ணுச்சு சொல்லு. அப்படியே வந்து விஷாலை பார்த்து, விஷால் உனக்கு வந்து முன்னாடி பேசுகிற தைரியம் இல்லை, கோலடா நீ அப்படின்னு சொல்லி ச எல்லாத்தையும் நிற்க வச்சு ரூசு அடிச்சு தலகத்துது. முத்துவாக இருக்கட்டும் எல்லாத்தையும் தீபகான்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையுமே அருண்லாம் நீ வந்து ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டா இருக்கடா அப்படின்னு. இதாம்மா சம்பவம், என்ன செஞ்சு என்ன செஞ்சுன்னு கேட்காத, நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லி ஓ முதுகை பாரு, அடுத்தவன் முதுகை பார்த்து பார்த்து செத்துறாத, அந்த பொறாமையில் வந்து பொங்கி என்ன ஆயிரும் செத்துருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஜாக்லினை பார்க்கும்போது சும்மா நொய்யின்னு எப்போ சும்மா பேசுகிறா கூட சவுண்டு என்ன பண்ணா ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ வந்து இதில் லைவ்ல இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Soundharya காமெடியாக முத்துவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, முத்து என் குடும்பத்துக்கே வந்து பொருட்களை என்னை வந்து மக்கள் சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் கேட்குறேன், பொங்கலுக்கு வரட்டுமா தீபாவளிக்கு வரட்டுமான்னு சொல்லி கேட்குறேன், அவங்க வந்து மக்கள் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னை மக்கள் சேவ் பண்ணுறது என் குடும்பத்துக்கே பொருட்களை அப்படிங்கிற மாதிரி சவுண்டு என்ன பண்ணுதுன்னா, அங்கே உள்ளே வந்து Soundharyaவை அவங்க ஃபேமிலியெல்லாம் என்னென்ன ரோஸ்ட் விட்டாங்க ஐயப்பா. அதுவும் அவங்க தம்பியெல்லாம் வந்து நீ மற்றவங்களுக்கு அறிவு இல்லைங்கிற ஃபஸ்ட்டு உனக்கு அறிவு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டாப்புல இல்லை, அதனால தான் என் குடும்பத்துக்கே பொருட்களா மக்கள் சேவ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல சொல்கிறாங்க Soundharya. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. அதுக்கு முத்துக்குமார் வந்து நீ பொங்கலுக்கு வர வேணாம் தீபாவளிக்கு வர வேணாம் வீட்டுக்கே வர வேணான்றுவாங்க, ஏன்னா நீ வந்து அந்தளவுக்கு ஒரு முரட்டு சம்பவம் விஷ்ணுவுக்கு வந்து இது ப்ரப்போஸ் வந்து பண்ணிடல அப்படிங்க. உடனே தீபக் அண்ணன் வந்து கம்பெனிக்காரெலாம் தேவையில்ல, நேராக விஷ்ணுக்கார் வரும், நீ ஏறி விஷ்ணு வீட்டுக்கே போயிரு அப்படிங்கிற அளவுக்கு வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க, அவங்க அப்பா விட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாப்புல, நீ நேராக போய் என்ன பண்ணுவ, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி வெளியே நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன்னு வந்து போயிட்டுருக்கு. மக்களே, உங்கள் கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.